வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இதை பாருங்க, நீங்கள் Rava dosai பண்ணி காட்டுறேன். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் ரவை, ஒரே டம்ளர் அளவு, ஒரே அளவு தான் டம்ளர் எல்லாமே. ஒரு டம்ளர் ரவை, முக்கால் டம்ளர் பச்சரிசி மாவு, அதுக்கு கொஞ்சம் கம்மியாக மைதா மாவு. மைதாவை நீங்கள் கோதுமை கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் மைதா மாவு வச்சுருக்கேன், கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம். இதுக்கு பதில் உப்பு, பெருங்காயம், ஒரு சும்மா ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதெல்லாம் நம்ம விருப்பம் தான், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாமா. வெங்காயம் நிறைய போட்டுறாதீங்க, தோசை சரியாக ஊற்ற வராது. கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வெங்காயம் நிறைய, சின்ன வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கருவேப்பிலையை பொடியாக அரிஞ்சிடுங்க. புதினா இது கொத்தமல்லியும் பொடியாக அரிஞ்சிடுங்க. அதை பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி துருவி வச்சுருக்கேன். நான் வந்து எப்படி கலக்கிறன்றதை காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருமா, இந்த ஒரு டம்ளர் ரவையில் கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துகிறேன் பாருங்கள். சுட சுட போட்டுக்கு சுட்டுக்கலாம். அதை பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், மற்றதெல்லாம் போட்டுட்டேன். இந்த அரிசி மாவு, மைதா மாவு, இது அரிசி மாவு போட்டுட்டு இதை பாருங்கள். உப்பு வந்து உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் அரை ஸ்பூன் போடுறேன். இது கொஞ்சம் உப்பு தாங்காது, பார்த்து போட்டுங்க. ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை. சர்க்கரை எதுக்காகனா கொஞ்சம் தோசை செவந்து செவந்து வரும், அதுக்காக. பெருங்காயம், மிளகு, சீரகம். நீங்கள் இதை கலந்து உங்களுக்கு மாவு நீங்கள் உப்பு போட்டுட்டேன், பெருங்காயம் எல்லாம் போட்டுட்டோமா. இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நீங்கள் எடுத்து வச்சுட்டு கூட உங்களுக்கு தேவையான அளவு கூட நீங்கள் கரைச்சிக்கலாம். நீங்கள் அப்புறம் கூட நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். அதை பாருங்கள், எல்லாத்தையும் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் ஆனோடனே நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் தேவையான அளவு கரைச்சிக்கோங்க. அப்புறம் நீங்கள் வேணும்னா கூட நீங்கள் போட்டு கரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நான் கரைக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பாருங்க, நான் கொஞ்சம் எடுத்து வச்சிடுறேன், கொஞ்சமாக போட்டு கரைக்கிறேன் பாருங்கள். நான் போட்ட அளவுக்கு தான் இந்த இதுவெல்லாம் வச்சுருக்கேம்மா, தேவையானது நான் போட்டுக்கிறேன். இந்த பாருங்கள், கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சோண்டு வெங்காயம், இஞ்சி கொஞ்சம், கருவேப்பிலை போட்டுட்டு கலந்துட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இது வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா நமக்கு தேவைன்னா இதை போட்டுட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமா. எப்போ வேணாலும் டக்குன்னு எடுத்துக்கலாம். நம்ம இதை மட்டும் அரிஞ்சு போட்டுக்கலாம். நம்ம இதெல்லாம் வந்து வெங்காயம் நம்ம போட வேண்டிய நம்ம இஷ்டம் இருந்தால் போட்டுக்கலாமா, இல்லைன்னா வேண்டாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் போட்டுட்டு இதை பாருங்கள், தண்ணி விடுறேன் பாருங்கள். ஒரு டம்ளரு, 2 டம்ளரு கரைச்சிட்டு நான் 3 டம்ளர் வைக்கிறேன். கரைச்சிட்டு நான் ஊற்றுறேன் பாருங்கள். கரைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்கம்மா, கொஞ்சம் திக்காகும். அப்புறமா வேணும்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த பாருங்க, இந்த பதத்தை கரைச்சி வச்சுருக்கேன். 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் மாவு போட்டுருக்கேன். ஒரு டம்ளர் இருக்கும் நான் போட்டது. அதுக்கு வந்து நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் பொறுத்து எடுத்தோம்னா கொஞ்சம் திக்காயிடும். அப்போ நம்ம வேணுன்றாலும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு காரம் பார்த்துங்க, கரெக்டாக உப்பு கரெக்டாக இருக்குமா. நான் மூடி வச்சிடுறேன். நான் சுட சுட காட்டுறேன். நான் 3 டம்ளர் தண்ணிக்கு 2 டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன். அது ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாருங்கள், நான் 2 டம்ளர் தான் ஊற்றினேன். இந்த பாருங்கள், திக்காயிடுச்சு பாருங்கள். நான் கொஞ்சம் இப்போ தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நீர் கதமாக இருக்கணும் அந்த தோசை. அதை பாருங்கள், ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு ஊற்ற சொல்ல இதை பாருங்கள், இந்த ரவையில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நிறைய போடாதீங்க. ஏன்னா நம்ம மொத்தமாவுக்கும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் அந்த ரவையை. கொஞ்சமாக லைட்டாக போட்டு பாருங்கள், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஊற்றுறதாம கொஞ்சம் பக்குவமாக ஊற்றணும். இது ரொம்ப ஈஸி தான், ஆனால் ஊற்றுறது தான் கொஞ்சம் பக்குவமாக. இதை பாருங்கள், தவா நல்லா காஞ்சிடுச்சுமா. நல்லா இன்னும் கொஞ்சம் காயிட்டும் அந்த தவா. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக இழுக்கணும். அந்த தண்ணியை வந்து இழுக்கணும் ஊற்றுனா. ஒரு நிமிஷம் இருங்க, அதை காட்டுறேன் நான். இந்த பாருமா, அதை முதல்ல பாருங்கள், ஈர துணி போட்டு நல்லா தொடச்சிடுங்க அந்த தண்ணி. இதை பாருங்கள், தண்ணி கொஞ்சம் துணி கொஞ்சம் கனமாக வச்சுக்கோங்க. முதல்ல அந்த தண்ணி போட்டு அந்த தவா வந்து கரெக்டான இதில் இருக்கணும். எண்ணெய் துணி போட்டு தொடச்சிருங்க. இந்த ஊற்றுற பாருங்க தோசை நல்லா ஒரு ஒரு தோசைக்கும் நீங்கள் கரைச்சி கரைச்சி ஊற்றணுமா. நம்ம மாவு தோசை மாதிரி மேலொட்டை எடுத்து ஊற்றாதீங்க. இந்த பாருங்க, இப்படி கரைச்சிக்கோங்க தோசையை. கரைச்சிட்டு பாருங்க, நல்லா ஒரு குழிக்கரண்டி மாதிரி எடுத்துக்கோங்கம்மா. தோசை மாவு ஊற்றுறதுக்கு குழிக்கரண்டி மாதிரி அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுடுங்க. மூடாதீங்கம்மா தோசையை, அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் பாதி வெந்தவொடனே தான் நம்ம எண்ணெய் ஊற்றணும் இதில். இந்த பாருமா, இது வெந்துருச்சு. நான் இப்போ இதில் எண்ணெய் ஊற்றுறேன் பாருங்க. எண்ணெய் நெய் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கலாமா. இந்த ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு அப்படியே விட்டுடுங்க. மீடியமில் வைங்க, ஹைலேயும் வேண்டாம் லோலேயும் வேண்டாம், மீடியமாக வச்சுருங்க. இது கொஞ்சம் வெந்தோடனே நான் எண்ணெய் ஊற்றுறேன். இந்த பாருமா, இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன் பாருங்க. பாதி வெந்தோடனே எண்ணெய் ஊற்றுக்குமா, முதல்ல ஊற்றிடாதீங்க. அப்போ தான் நல்லா தோசை வந்து செவந்து வரும். நல்லா வெந்தோடனே தன்னாலே தூக்கின்னு வருமா. நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். 2 தவா போட்டிங்கன்னா ஒரு 2 தோசை கொஞ்சம் லேட் ஆகும். அப்புறம் அப்புறமா நல்லா தவா சூடு கரெக்டாக வந்துருச்சுன்னா சீக்கிரம் ஆகிடும். இதை பாருங்க, உங்கள் தவா எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. 2 தவாவில் ஊற்றிருக்கேன் தோசை பாருங்கள், சின்ன தவால் தான் ஊற்றிருக்கேன். தோசை வந்துருச்சு பாருங்கள், தன்னாலே வந்துடும். அதை எடுத்துக்கிட்டு பாருங்கள், எடுத்துட்டு பார்த்தீங்களா.
இந்த பாருங்கம்மா, தோசை எடுத்து வச்சுட்டேன். புதினா சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், பொடி சாம்பார் போட்டால் சூப்பராக இருக்கும்மா இதுக்கு. இப்போ பாருங்கள், இந்த தோசை Rava dosai எப்படி இருக்குது பாருங்கள், கிறிஸ்பாக சூப்பராக இருக்குமா. செய்கிறது தான், ஊற்றுறது தான் கொஞ்சம் பார்த்து ஊற்றணும். மற்றபடி இன்க்ரீடியன்ஸ்லாம் ரொம்ப கம்மி தான் இதுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ற கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.